வணக்கம் அனைவருக்கும்.
அவர் அப்படியே, ஏய், இது என்னுடைய அழகான கசின் என்றார்.
நான் இந்த கேக் மிகவும் காமெடி. ஆஹா, நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
இதன் ஒரு பகுதியை வெட்டி எடு.
இது சரி. பரவாயில்லை. இல்லை, முயன்று பாரு.
இது நேரம்.
ஓ, நாங்களும் அதை விரும்புகிறோம்.
சென்னைங்க, அதை பாருங்க. நான் கருப்பு நிறம் எடுக்கிறேன். உங்களை விட குளிர்ச்சியா கண்டிப்பா நான் இப்போராட்டத்துல வெற்றி பெறுவேன்.
இது இதுவரை ஏற்பட்டிருப்பதில் சிறந்த வாழ்க்கை.
நான் உன்னை அழகாக செய்ய போகிறேன்.
எனக்கு ஒரு அழகான பான்கேக் கொடுத்து.
ஹா, நீ மோசமாக செய்கிறாய். பார், எப்படி செய்ய வேண்டும்? அழகாகவும் சமமாகவும். ஓ, என்ன செய்ய வேண்டும்? ஓ, நான் மோசமான கண்கள் மற்றும் ஒரு புன்னகையை உருவாக்குவேன். கீழே பச்சை சேர்க்குவேன். அப்புறம் சிவப்பு. வாவ், நடுவில் நீலம். சரி, நம்ம செவனே செய்யணும். நான் இதை சிறப்பாக செய்யணும். சரி, நல்லா பண்றேன்னு நினைக்கிறேன். ஆம், இது அழகாக இருக்கிறது. நன்றி, மிகவும் அழகாக இருக்கிறது. இது அலட்சியம். நான் அதை உன்னை விட சிறப்பாக செய்வேன். சரி, நான் என்ன செய்ய வேண்டும்? அப்பாய், நான் உன் பான்கேக்கை கெடுக்கப் போகிறேன்.
என்னது இது? அவ்வையோ,
நீ எல்லாவற்றையும் கெடுத்து விட்டாய். அதுவே, இது அதிகமாகவே நல்லது. இல்லை, நிறுத்து, அதை செய்யாதே. வூஃப், நீ இங்க என்ன செய்துள்ளாய்? இல்லை, என் சேவல் விரலை காணுங்கள். ஓ, என்ன ஒரு பயங்கரம். வெற்றியாளர் இல்லை, ஆனால் அவன் தண்டிக்கப்பட்டான். ஆமாம், மிகச் சிறப்பாக இருக்கு. நான் மாவால் மூடப்பட்டிருக்கிறேன், அதில் நனைந்திருக்கிறேன். இது
நான் உங்களை பற்றி பெருமைப்பட்டிருக்கிறேன். பயங்கரம்.
ஆனால் அது எனக்கு மிகவும் வேடிக்கையானது. நான் கேக்கை சாப்பிடுவேன் என நினைக்கிறேன்.
ஐயோ,
3. ஹா, நான் உன்னை வென்று விட்டேன். ஹலோ எல்லாருக்கும், நான் கிக்கூல் இருக்கேன். இன்று நான் ஓட்டுகிறேன். இந்த காரை வரைவோம். வாங்க தொடங்குவோம். நான் இந்த அழகான கார் செய்ய போகிறேன். என் பேன்கேக் அதே மாதிரி இருக்கும்.
நான் முடிச்சிட்டேன்.
கட்டமைப்பு இதுதான். சரி, எல்லாற்றையும் வண்ணம் போட்டு விடுவோம்.
அது அழகாகவும் நிச்சயமாக சுவையாகவும் இருக்க வேண்டும்.
அரே, என்ன அது? என்ன
என்ன நடக்குது? நீ என்ன சாணம் எரிகிறாய்?
என்னாலே எந்த ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதை அகற்ற வேண்டியதுதான். ஹே, இனி இதை செய்யாதே. சரி, மன்னிக்கவும். ஏதோ நினைவுக்கு வந்தது. எனக்கு ஒரு பொம்மைக்கார் இருக்கு. அதை சுற்றி வரப்போகிறேன். நைஸ். ஓ ஓ, இல்ல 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 இல்ல,
அது சிக்கிவிட்டது. நான் அதை பிரிக்க முடியவில்லை.
என்ன சென்சே?
மற்றபடி நீங்களும் புகைப்பிடித்தால் நான் உன்னை நேசிக்கிறேன்.
அவன் என்னை பிறகுதான் வருகிறான். நன்றி நண்பா, இது மிகச் சிறப்பாக இருக்கும்.
நன்றி நண்பர்களே.
உண்மையா?
அவள் எழுந்திருக்கிறாள்.
உன் வேலை பார்க்க கூறு.
சரி, இங்கே என் பிங்க் கார்.
அதை செய்யுங்கள்.
உங்களுக்கு என்ன? அரே, எனக்கு இது இருக்கிறது. அது வேலை செய்யவில்லை. அப்படியேதானே? வாழ்த்துக்கள்.
அரிசி. Julie, Julie, bye bye.
அதுதான் நடக்கிறது.
எனக்கு ஒரு காக்டெயில் தயாரி செய்யவும். லூஸ். சரி,
நான்
உங்கள் நேரம் முடிஞ்சது. நான் இதை செய்வேன். ஏன்? ஹலோ, எனக்கு ஒரு ஸ்பேச்சுலா வேண்டும். ஒரு ஸ்பீக்கர் அதை இன்னும் வேடிக்கையாக ஆக்கும். ஓ,
ஆம், எனக்கு தெரியாது.
கடைக்கு வருகிறேன்.
வாங்க. ஆமா நண்பர்களே.
எனது அழகிய கபாடம். ஓ, அதனால் பார்ட்டி செய்யலாம். ஆம், இங்கே யாராவது பரிசு வேண்டுமா? சரி, எல்லாருக்கும் விதா. வாருங்கள் பெண்களே, உங்கள் நேரம் கழிக்கிறது. இந்த அற்புதமான காக்டெயிலை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உலா வரைவு உடனே துவங்குங்கள். இப்போது சில விவரங்கள். மேலும் நிறைய நிறங்களை சேர்க்கிறது முறையுள்ளது.
என் வரைதல் மிகவும் அழகாக இருக்கப் போகிறது. எதிரி நேரத்தை பார்க்க ஆவலாக உள்ளேன். நான் போகிறேன்.
ஒரு மிகவும் அழகான பான்கேக் செய்யுங்கள். இது அழகாக இருக்கலாம். முதலில் ஒரு வரை படம் வரைந்து கொள்கிறேன். அதற்கு பிறகு ஒரு லோகோ மற்றும் சில விவரங்கள். எல்லாவற்றையும் நிரப்பிக் கொள்கிறேன். அபாரமாக இருக்கிறது. நிச்சயமாக சில ஊதா நிறம் தேவையே. இது அழகான லைலாக் நிறம், எனது குடும்ப வண்ணம்.
அப்படியா? வணக்கம்.
அப்படியா? நான் முடிஞ்சது. நிறுத்தி உங்க பிளேன்களை காட்டுங்க.
பார்ப்பேன்.
சரி, ஒரு நொடி தயவு செய்து. டா டா, இது அற்புதமாக இருக்கிறது. ஜேன், உன்னுடையது என்ன? அழகான பான்கேக். விசித்திரமாக இருக்கிறது. இது வேறு நிறத்தில் இருக்கிறது. ஏன்? உன்னுடைய வெற்றி ஜூலி. ஆம், நான் மீண்டும் வெற்றி பெற்றுவிட்டேன். நான் மிக சிறந்தவன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. அருமை. வாவ், உங்களுக்கு என்ன ஆச்சு? அவள் எங்கு போயினாள்? அது உண்மையிலேயே நீங்களா? என்ன ஆகப் போகிறது என்று தெரியவில்லை. எனக்கு ஒரு ஹப்பா பப்பாவை ஸ்கிட்டில்ஸுடன் செய்து கொடு. இது ஒரு பெரிய வேலை எனக்காக. சரி, தொடங்கு. மகிழ்ச்சியுடன். சரி, நான் கருப்பு மாவுடன் ஆரம்பிக்கப் போகிறேன். அதை பாருங்கள், நானும் அதே மாதிரி செய்வேன். ஜூலி என்ன செய்வாரோ அதையெல்லாம் நான் மறுபடியும் செய்வேன். சரி, அப்போது அடுத்தது என்ன செய்ய போகிறார்? அப்போது நான் பல வண்ணங்களை ஒன்றாக எடுத்து அழகான புள்ளிகளை செய்கிறேன். அதே மாதிரி மேலும்.
பார்க்கிறேன்.
நீங்கள் இருங்கள், என்னிடம் ஸ்கிட்டில்ஸ் உள்ளது. நான் அதை வரையப் போவதில்லை. நான் இந்த மிட்டாயை பயன்படுத்தப் போகிறேன். அவற்றை சீரற்ற இடங்களில் வைக்கிறேன். இப்போது அனைத்தையும் சிவப்பு மாவால் நிரப்புவோம். அது அழகாக வந்திருக்கிறது. அருமை. இதைத்தான் நான் எதிர்பார்த்திருந்தேன். அதுதான், உங்கள் நேரம் முடிந்தது. சரி, என்னுடைய படைப்புனைவை காட்ட தயாராக இருக்கிறேன். அருமை. உன்னை பற்றி என்ன? நான் என் பான் கேக்கை உங்களை காண்பிக்கிறேன். ஒரு நொடி, இன்னும் கொஞ்சம் நேரம் தருங்கள். ஓ இல்லை, அது என்ன? ஜூலி, நீங்கள்தான் வெற்றியாளர். ஹூரே, நான் மீண்டும் வெற்றி பெற்றேன்.
அழகு. அதே வினை.
பாபா, நான் மிகவும் சரியான வேலை செய்தேன். இது ரொம்ப சாப்பிட சுவையாக இருக்கு. இப்போது பபுள் ஊதுகிறேன். யாருக்கு தெரியும், இந்த இனிப்புகள் எல்லாம் எனக்கு. நான் எல்லாம் சாப்பிடுவேன். அடுத்து நாமும் இது போல ஒரு மினியன் செய்ய வேண்டும். நாம் இல்லை, நீ. இது மிகவும் அழகாக இருக்கிறது. உண்மையிலே எனக்கு பிடிக்கிறது. சரி, நேரம் தொடங்கிவிட்டது.
ஏய், என்ன செய்கிறாய்? சரி, நான் நீல கால்சரங்களில் ஒரு கிடுக்கி பொம்மையை இனிமையாக செய்ய போகிறேன். ஆங்க, இதுக்கு சரியான நேரம். இப்போது சில கண்ணாடிகள் மற்றும் நான் வரைவேன். அது என்ன? மஞ்சள் நிறம் முடிந்து விட்டதா? அது எங்கே? அது பிகுத்து போயிற்று. அது எவ்விதத்திலும் வேலை செய்யவில்லை. ஒருவேளை மறுபக்கம் பார்த்தால். நீ என்ன செய்கிறாய்?
பார்த்ததற்கு நன்றி.
நிறுத்து, மன்னித்து விடு. ஆமாம், இப்போது வேலை செய்கிறது. என் பான்கேக் அற்புதமாக இருக்கிறது. வாவ், அது அழகாக இருக்கிறது. நானும் ஒரு மினியனை உருவாக்கப் போகிறேன். முதலில் அளவுருவை வரைவேன், பிறகு கைகள் மற்றும் கால்கள்.
இப்படி துயரமாக என்னை உணர விடுகிறீர்கள்.
அவனுக்கு கண்டிப்பாக புன்னகையை கொடுப்பேன். நேர்மையாக சொல்லினால் அந்த புன்னகை அப்படி சிறப்பாக இல்லை என்று நினைக்கிறேன். நல்லா மஞ்சள் நிறமா வரைகிறேன். எல்லாம் தயாராகிவிட்டது. ஆம், அந்த அழகான மினியன். நேரம் முடிந்துவிட்டது. நான் இதை அடைத்து விட்டேன். அவன் நகைப்பானவனானவர். ஆம், ஹே, இறுதியாக நல்ல வேலை. நீ, ஹூம், நீர் இருவரும் பாருங்கள்.
அந்த வரி, அந்த பரிசு, அது சுவையாக உள்ளது. நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்.
சாச்சி, இப்போ அதை ஒன்றாக சேர்க்கப் போகிறேன். பெரிய பெட்டி, நிறைய விவரங்கள் உள்ளன. வாவ், இதற்கு மிகவும் நேரமாக இருக்கும். இந்த விவரத்துடன் தொடங்கலாம்.
சுவாரஸ்யமாக இருக்கிறது.
நிச்சயமாக முடியும். ஆமாம், ஆமாம். அதை பார், இது அற்புதமானது. நமக்கு இது மிகுந்த நேரம் எடுத்துக்கொண்டது.
எனக்கு ஒரு பெயர் வேண்டும்.
ஆனால் எனக்கு இது மிகவும் மிகவும் பிடிக்கும். ஆர்மீனியா. ஆம், இது மிகுந்த நேரம் எடுத்துக்கொண்டது.